இந்த திருப்பூர் படிக்கிறதுனால என்ன நடக்குங்கிறத பாத்துக்கங்க. வயசு காவாசியா குறைஞ்சிருது. அவர் பக்கத்துல நான் அன்னைக்கு எடுத்த போட்டோவை பார்த்தேன், இன்னைக்கு நான் இருக்க போட்டோவையும் பார்த்தேன். பாயசம் எனக்கு நினைச்சிருக்கு. ஐயாவுக்கு பாய ஃபுல் அண்ட் ஃபுல் கருப்பா தான் இருக்கு. திருப்பூரோட மகிமையை தெரிஞ்சுக்கிட்டோம். 2.5 மணி நேரம் அந்த குரல் எங்க இருந்து தான் வருதுன்னு தெரியல. கை தட்டுறதுக்கு இடம் கொடுக்கல, கை தட்டுறதுக்கு இடம் கொடுக்கல. அவரு படிக்கிறதுக்கு முன்னாடி இவங்க எல்லாரும் பாடி லாங்குவேஜும் இதெல்லாம் பார்த்தா கட்டி போடுறாங்க. இந்த 2.5 மணி நேரத்தை வந்து எந்த ஒரு நமக்கே எதுவுமே தோணல. எல்லாருமே தலையாட்ட, யாருமே எனக்கு தெரிஞ்சு தலையாட்டுறதோ இல்ல கை தட்டாமலோ யாருமே இல்ல. எல்லாம் பழனியாண்டவரோட கிருபை. இதெல்லாம் நமக்கு பழனியாண்டவர் தான் அருள்னார். அவரோட தைப்பூச மகோத்சவத்துல நமக்கு இதெல்லாம் ஒரு வாய்ப்பா ஏற்படுத்தி கொடுத்தாரு. ஐயாவோட புகழ நான் சொல்றதுக்கே தேவையில்லை. எங்க போனாலும் பிளைட்ல வந்து அன்னைக்கு போகும்போது சொல்றாங்க, இவங்களோட பாட்டை போட்டு இவங்களே கேட்க வச்சிருக்காங்க பிளைட்ல. ஆனா நம்ம குரலா இருக்கேன்னு சொன்னாங்க. நீங்க பேசிட்டு இருக்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்தது. நான் தூங்கி எந்திரிச்சேன் பார்த்தேன், ஏன் பாட்டு ஓடிக்கிட்டு இருந்துச்சு, குரல் நான் தாங்கிறது அவங்களுக்கு தெரியல. அப்புறம் நான் சொன்னேன் நம்ம பாட்டு தான் சொன்னாங்க. அந்த மாதிரி உலகம் எங்கும் இப்ப ஆறுமுகம் ஆறுமுகம். இந்த ஆறுமுகத்தை நீங்க பாத்தீங்கன்னாலே தெரியும். இன்னும் 4 தவணை ஆறுமுகம் போட மாட்டாரான்னு இருந்தது. இன்னொரு தவணை படிக்க மாட்டாரா, இன்னொரு தவணை ஆறுமுகம் வரமாட்டாரான்னு. அதோட இல்லை, எனக்கு என்ன மனக்கவலை. அதாவது காயமும் ஏற்படுத்துறாரு, காயத்துக்கு மருந்தையும் போடுறாரு, எல்லாத்தையும் பண்ணி நான் தான் இருக்கேன், எல்லாமே பரம்பொருள் நான் தாங்கிறத காட்டுறாரு. இன்னைக்கு நான் சொன்னேன், ஐயா தேவாரம் பண்ணிட்டு நீங்க திரும்ப எப்படி நீங்க படிப்பீங்கன்னு கேட்டேன். இப்ப சொன்னா நான் ஒரு ப்ரொசீஜர் வச்சிருக்கேன், தேவாரம் படிச்சுட்டு நான் திருப்பூருக்கு வருவேன்னாரு. நானும் சரின்னு இருந்தேன். நான் சாமியெல்லாம் கும்பிட்டு உட்கார்ந்தேன். பார்த்தா அவர் ஸ்டார்ட் பண்ணும்போதே திருப்பூர்ல ஸ்டார்ட் பண்ணிட்டேன். என்னடா ஸ்டார்ட் பண்ணும்போதே திருப்பூர்ல ஸ்டார்ட் பண்றாங்க, 100% திருப்பூர்ல வச்சுட்டாரு. நீ தேவாரமே படிக்கலன்னு நினைச்சேன். தேவாரத்துக்கும் திருப்பூருக்கும் வித்தியாசமே தெரியாம மீளா அடிமை உள்ள கொண்டாந்தார். மீளா அடிமை தேவாரம், மீளா அடிமை உமக்கே ஆளாய் பிறரை வேண்டாதே. என்ன வார்த்தை எப்படி கொண்டு வந்தாரு, எல்லாரையும் தலையாட்ட வச்சார். மீளா அடிமை உமக்கே ஆளாய் பிறரை வேண்டாதே, மீளா தீபோல் உள்ளே கனன்று உளத்தால் மிகவாடி, ஆளாய் இருக்கும் அடியார் தங்கள் அல்லல் சொன்னக்கால் வாழாங்கிருப்பீர் திருவாரூரில் வாழ்ந்து போதீரே. திருவாரூரீர் நல்லா பாத்தீங்கன்னா திருவாரூரில், அதாவது மகன்கிட்ட ஆரம்பிச்சு அப்பாட்ட போய் முடிச்சார். எல்லாரும் அப்பாட்ட ஆரம்பிச்சு மகன்கிட்ட முடிப்பாங்க. எல்லாத்துக்கும் தலையாட்ட வச்சார். எப்படி பண்ணாலும் நீங்க சொல்றதெல்லாம் நாங்க கேட்போங்கிறதுக்கு தலையாட்டுறதை எங்களை கொண்டு வந்தார். நீங்க நூற்றாண்டு காலம் இருந்து எங்களுக்கு இந்த திருப்பூரை இன்னும் நல்லா படிச்சு உங்களுக்கு எல்லாருக்கும் பழனியாண்டவரோட கிருபை கிடைக்கிறதுக்கு நீங்க அனுகிரகம் பண்ணணும். எல்லாம் உங்க ஆசீர்வாதம் எல்லாருக்கும் வேணும். அவர்களுக்கு நமது சொக்கலிங்கம் செட்டியார் அவர்கள் இப்போது மரியாதை செய்கிறார்கள் சம்பந்த குருக்கள் ஐயா அவர்களுக்கு. சுரேஷ்குமார் அவர்கள், அதாவது அந்த வயலினோட இசை குறையும் போது கரெக்டா மைக்காரன் தூண்டி விட்டார். அவர் தூண்டுறாரோ இல்லையோ, நம்மளையும் தூண்டிட்டார். அவர் படிக்கிறாருன்னா இவரு யாழ்ல அதுக்கு ஈக்குவலா என்ன ஆர்வம் ஆர்வம்னா அதே ஆர்வம் ஆர்வம் அப்படியே இருக்கு. பாதி மதி நதின்னா அந்த பாதி மதி நதி அப்படியே இருக்கு. அற்புதம். அவர்களுக்கு நம்ம கிருஷ்ணன் செட்டியார் அவர்கள் மரியாதை செய்கிறார்கள். இந்த சிரிச்ச முகத்துக்கு சொந்தக்காரர் காஞ்சி காமகோடி ஆஸ்தான பீடம். நம்மளுக்கு என்னன்னா இந்த சிரிச்சுக்கிட்டே ஒரு ஒரு பாட்டையும் அவர் ரசிக்கிறார். முதல்ல மாதேஸ்வரன் அவர்கள், அவர்களுக்கு சிறுவிடப்பட்டி தியாகராஜன் செட்டியார் அவர்கள் மரியாதை செய்கிறார். பின்னாடி உட்கார்ந்துக்கிட்டு அவர் ஆடுற ஆட்டத்தை பாருங்க. நான் பின்னாடி அதான் நிறைய பேர் வாட்ஸ்அப்ல அந்த இதெல்லாம் அந்த லிங்க் இப்ப கொடுத்துருக்காங்க. இந்த லைவ்ல எல்லாமே போய்கிட்டு இருக்கு. வேர்ல்டு வைடு இது வந்து எல்லாம் அந்த காவடிக்காரங்க நிறைய பேர் வந்து இதை பாக்குறாங்க. ரொம்ப பேர் இப்ப சொன்னாங்க, இந்த பக்கத்துல உட்காந்துருக்கவர் யாரு, இந்த மஞ்சள் சட்டை போட்டு அப்படின்னாங்க. அவர் தான் மோர்சிங்கப்பா. ஏன்னா அது வாயில வச்சிருக்கிறதுனால அவங்களுக்கு தெரியல அந்த லைன்ல. அவரோட பாடி லாங்குவேஜை பாருங்க. நீங்க ஃப்ரீயா இருக்கும்போது அதை திருப்பி போட்டு பாத்தீங்கன்னா தெரியும். அற்புதம். அப்படி கட்டி போட்டு வச்சாங்க 4 பேரும். யாரும் யாரையும் குறை சொல்றதுக்கெல்லாம் இல்ல, இவருக்கு கூட குறைச்சு அப்படின்னு. அவர்களுக்கு ராமசாமி, ஏ எல் ராமசாமி அவர்களுக்கு கண்டனூர் வெங்கடாசலம் செட்டியார் அவர்கள் மரியாதை செய்கிறார்கள். நேற்று சண்முகார்ச்சனை வந்தது, இன்னைக்கு திருப்பூர் ஆரம்பம். நாளை நாதஸ்வரம் நமது கந்தசாமி, அதாவது தைப்பூச புகழ் கந்தசாமி குழுவினர் வருகிறார்கள். நாளை மறுதினம் ஹைதராபாத் டாக்டர் சிவா குழுவினர் திருப்புகழ் பாட வர்றாங்க. அவர் சிங்கப்பூர்ல இருந்து வர்றாரு, இதுக்காக தான் வர்றார் நமக்காக. எல்லாம் பழனியாண்டவர் கிருபை, உங்க எல்லாருக்கும் பழனியாண்டவர் ஆசீர்வாதம். இதை தொடர்ந்து சாமிக்கு போற்றியும் தீபாராதனையும் நடைபெறும்.